9/8/2025 சனிக்கிழமை, திருவோண நட்சத்திரம், பௌர்ணமி, ஆடி கருடன், இது அனைத்தும் சேர்ந்து வருவது ஒரு சிறப்பான நாள். இந்த நாளிலே நம் செல்வம் தங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், சுபகாரியம் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், கடன் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஒரு சுவாமிக்கு முதலிலே ஒரு மஞ்சள் தண்ணிலே பச்சை கற்பூரம் தெளித்து வீடு, வாசல், கதவு, ஜன்னல் இதை அனைத்து சுத்தம் செய்ய வேண்டும். பின்பு நடுவீட்டில் உள்ள சாமி படத்தை துடைத்து ஒரு பாத்திரத்திலே துளசி, லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் தூள் செய்து போட்டு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு மனதார பிரார்த்தித்து கொண்டால் ரொம்ப விசேஷம். இன்று மாலை வந்து ஆடிகரன் காஞ்சிபுரம் அத்திவரதர் ஆலயம் வரதராஜ பெருமாள் ஆடிகரன் நடைபெற உள்ளது. இங்கு நீங்கள் தீர்த்தத்தை பூஜித்து மகாலட்சுமி பெருமாளை வேண்டிக் கொண்டு பின்பு ஆலயம் சென்று பெருமாளை வேண்டால் செல்வம் சேருவது நிச்சயமாக உண்டு. இதை செய்து பாருங்கள், சகல ஐஸ்வர்யம் தேடி வரும்.